சொடக்கு போட்டு திரு மோடிஜி கைய சொடக்கு போட்டு நீட்டார் பதினாலு ஏப்ரல் பதினாறாம் தேதி அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடிசியா வளாகத்துல பூனை மாதிரி கையை கட்டிட்டு பொம்மை உட்கார்ந்து தம்பி இப்ப கேக்குறாரு அவரு இஸ்லாமிய சகோதரருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் துரோகம் வந்ததா ஒன்றிய அரசு நீ என்ன கோரிக்கையை வச்ச கச்சத்தையை மீக்கிறதுக்கு வந்து பாத்தியா மீனவர் நலனுக்காக பாத்தியா இல்ல கல்விய சமத்துவமா இருக்கிறது கள்ளச்சாரம் பாத்தியா எதுக்குடா வந்து தலைவா ஓ படம் ரிலீஸ் ஆகணும் தலைவான்ற படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக பார்த்த நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காண தம்பி மறந்துட்டார் நினைக்கிறேன் பிரெயின்ல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன் நான் இல்லையா மிஸ்டர் மிஸ்டர் கையை நொடிக்கும் போதெல்லாம் நான் ஒரு வாக்காளன் தம்பிகளா நான் ஒரு வாக்காளன் நான் ஒரு குடிமகன் எனக்கு அப்பா யாருன்னா மோடி தான் என்னை அவர் தான் காப்பாற்ற ஒரு நொடியும் நீ ஒழிச்சு கையடிச்சு சொல்லும் போதெல்லாம் எனக்குள்ள ஒரு பெரிய வேதனை என்ன வந்ததுன்னா இன்னைக்கு உலக நாடுகளே வியந்து பார்க்கக்கூடிய அமெரிக்கா பொருளாதாரத்தை தீர்மானிக்கிற அமெரிக்காவே வியந்து பார்க்கிற ஒரே பிரதமர் மோடி தான்